இது பசுமஞ்சள்ல பண்ண ஒரு மால்ட்டு. இது வந்து சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, குர்குமின் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நமக்கு உடம்புல ஆன்டி ப்ரிவென்ஷன் பாடிஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் ஆட் பண்ணல. பனகற்கண்டு யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். வால்மிளகு, சுக்கு அந்த மாதிரி. நெஞ்சில் சளி, கமறல் அந்த மாதிரி இருக்கும்போது கூட பாலில் சில பேர் சாப்பிட முடியாதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இதை வந்து சும்மா ஒரு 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 ஸ்பூன் எடுத்து நம்ம வாயில போட்டால் உமிழ்நீர்ல கலக்கும் போதே உங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி வந்து தூண்டப்பட்டு அந்த கிளான்ஸ்லாம் இருக்கிற சளி எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வெளியே வந்துடும். ப்ளஸ் டைஜஸ்டுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அண்ட் எஸ்பெஷலி ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சவுண்ட் ஸ்லீப் வந்து கிடைக்கும் வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ். நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ் ஆழ்ந்த உறக்கங்கள் வரும்போது அவங்களோட நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு உற்சாகமான நாளாக தூங்கப்படுங்க. கோல்டு, கஃப் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் வந்து வரும். நைட்டு சாப்பிட்டு வந்து நம்ம படுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இப்போ சளி தொந்தரவு இருக்குது, இருமல் இருக்குது, கண்டினியூஸாக இருந்தால் அவங்களுக்கு நைட்டில் வந்து தூக்கம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஐடி பீப்புளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சவுண்ட் ஸ்லீப் இருக்காது, டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏஜ் ஆனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க ஒரு உற்சாகமான நல்லா இருக்கும்போது நைட்டில் வந்து தூக்கம் வராது. அப்போ இது சாப்பிட்டு நமக்கு படுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த டைஜஸ்டிவ் அந்த ரெஸ்பிரேட்டரிலாம் வந்து தூண்டப்படுறதுனால ஆழ்ந்த தூக்கமும் உற்சாகமான நாளாக அவங்க துவங்கலாம். 9840752833.